கடந்த சில நாட்களாகவே திருமணமாகி 78 நாட்களே ஆன ரித்தன்யா என்கிற அந்த இளம் பெண்ணுடைய தற்கொலை சாவுதான் பெரிய பேசு பொருளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இதை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா, அன்றாடம் திருமண வாழ்க்கையிலே நுழைந்து வெளியே சொல்ல முடியாத பலவித காரணங்களினாலே இதை போல தற்கொலைக்கு தள்ளப்படுகிறவர்களும், இனி இந்த நபருடன் சேர்ந்து வாழவே முடியாது, நம்ம மன வாழ்க்கையை தொடரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மன முறிவிற்காக போகிற தம்பதியரின் எண்ணிக்கையும் ரொம்ப அதிகம். அதுக்கு இது ஒரு சாம்பிள் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். இந்த பிரச்சனையை ஒட்டி எங்களுக்கும் பெண் குழந்தைகள் இருக்குது, திருமண வயதை அடைந்து விட்டார்கள், பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கிறது, நாங்க அடுத்து என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி பயப்படுகிற ஆணை பெற்றவர்களும் பெண்ணை பெற்றவர்களும் இருக்கிறார்கள். ஏன்னா இந்த இதுல பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு நபர் தற்கொலை செய்து இறந்து விட்டார், இன்னொரு நபர் ஜெயிலுக்கு போயிட்டாரு. அதனால பெற்றவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையை குறித்து ரொம்பவே பயப்படுறாங்க.